என் பிள்ளையே, நீ உன் இதயத்தை எனக்காகத் திறந்து விட்டாய். நான் உனக்குள் அற்புதமான காரியங்களைச் செய்ய விரும்புகிறேன். உன் ஆத்துமாவை தாழ்மையால் அலங்கரித்துக் கொள். அழிப்பவனின் மாயையான பரிசுகளை தூக்கி எறி. உனக்கு அதிக சமாதானத்தையும் ஞானத்தையும் தர நான் இங்கே இருக்கிறேன். அதனால் காத்திருப்பது உன்னை சோர்வடையச் செய்ய வேண்டாம். முறுமுறுப்புகளும் சந்தேகங்களும் உன் விசுவாசத்தையும் மகிழ்ச்சியையும் அழிக்க இடமளிக்காதே. இப்போது உன் முழு இதயத்தோடும் என்னிடம் பேசு. என் தேவனே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல். நான் உம்மை நம்புகிறேன். என் ஆசீர்வாதத்திற்காக பொறுமையுடன் காத்திருக்கிறேன். நீ கேட்டது நிச்சயம் நடக்கும் என்று நான் உனக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நீ ஏறெடுக்கும் எல்லா ஜெபங்களுக்கும் பதில் கிடைக்கும் என்பதை அறிந்து நீ எப்போதும் என்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய். புதிய காலங்களையும் செழிப்பான ஆசீர்வாதங்களையும் திறந்த வாசல்களையும் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் நிரப்பும் அளவுக்கு பொங்கி வழியும் ஆசீர்வாதங்களையும் நான் உனக்கு அறிவிக்க விரும்புகிறேன். உன் வீட்டில் நீயும் உன் குடும்பமும் சமாதானத்தாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பி வழிவீர்கள். என்மேல் விசுவாசம் வைத்து என் வார்த்தையை இதயத்தில் காத்துக்கொண்டு சோர்ந்து போகாமல் ஆசீர்வாதத்திற்காக பொறுமையுடன் காத்திருப்பவர்களுக்கு இவையெல்லாம் சாத்தியமாகும். என் பிள்ளையே, நீ உறுதியோடும் பொறுமையோடும் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள். ஒரு குழந்தை இந்த உலகத்திற்கு வர ஒன்பது மாதங்கள் ஆவது போல ஒரு புதிய வாழ்க்கை பிறப்பதற்கும் காலதாமதமாகும். ஒரு விதை வளர்ந்து முளைப்பதற்கு முன்பு அது நல்ல நிலத்தில் விழுந்து உடைந்து உருமாற வேண்டும். உன் ஆசீர்வாதங்கள் விலையேறப் பெற்றவை மற்றும் வல்லமையானவை. ஆனால் அவை உன் நன்மைக்காக சரியான நேரத்தில் வந்து சேர காலமும் முயற்சியும் தேவைப்படுகிறது. இதை நீ புரிந்து கொள்வாய் என்று எனக்கு தெரியும். நீ சோர்ந்து போக மாட்டாய் என்று நான் நம்புகிறேன். நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும்போது உன் பார்வையை முன்னோக்கிச் செலுத்து. உன் தற்போதைய சூழ்நிலைகளை பின்னால் விட்டுவிடு. மாற்றத்தைக் கண்டு பயப்படாதே. எல்லாமே உன் நன்மைக்காகவே வடிவமைக்கப்பட்டுள்ளன. உன் வளர்ச்சிக்கு உதவும் மனிதர்களாலும் வளங்களாலும் நீ சூழப்பட்டிருக்க வேண்டுமென்று நான் விரும்புகிறேன். நீ என்னோடு நடந்தால் யாராலும் உன்னை தோற்கடிக்கவோ குற்றப்படுத்தவோ நியாயந்தீர்க்கவோ முடியாது. ஏனெனில் நானே உன் பாதுகாவலனாக இருப்பேன். ஓ என் பிள்ளையே, உன் அருகில் நிற்கும் பரலோக சேனைகளை உன் ஆவிக்குரிய கண்களால் பார்க்க முடிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். என் தெய்வீக ஒளி உன் பாதையை பிரகாசிப்பதையும் உன் எதிரிகள் வீழ்வதையும் உன்னால் பார்க்க முடிந்தால், வானமும் பூமியும் உனக்கு சாதகமாகச் செயல்படுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடிந்தால், உன் கனவுகளில் நான் விரைவில் உனக்கு மகத்தான தரிசனங்களை வெளிப்படுத்துவேன். இப்பூமியிலேயே பரலோகத்தின் சந்தோஷத்தை உனக்கு ருசிக்கக் கொடுப்பேன்.
உன்னிடமுள்ள உண்மையான மற்றும் அசையாத விசுவாசத்தை காண்பதால் உன்னை ஆசீர்வதிக்க என்னால் இப்பிரபஞ்சத்தையே அசைக்க முடியும். உன் விசுவாசம் தைரியமானது. அதனால்தான் ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான செய்தியோடு நான் உன்னை சந்திக்கிறேன். ஒவ்வொரு நாளும் புதிய சவால்களை கொண்டு வரலாம். ஆனால் உன்மேல் நான் வைத்துள்ள அன்பு ஒருபோதும் மாறாது. உன் அன்றாட வேலைகளை தொடங்குவதற்கு முன்பு என் பிள்ளையே, இதை அறிந்து கொள். நான் உன்னை ஆழமாக நேசிக்கிறேன். ஆனால் பிரியமான இயேசுவே, நானும் உம்மை நேசிக்கிறேன் என்று நீ சொல்வதை உன் நாவினால் கேட்க நான் ஆவலோடு காத்திருக்கிறேன். என் அன்பினால் உனக்கு தர முடியாதது எதுவுமே இல்லை. உனக்கு உரிமையானதை, உன் கௌரவத்தை, உனக்கு தகுதியான இடத்தை நான் உனக்கு திரும்பத் தருவேன். நீ உன் இதயத்தை எனக்கு கொடுத்து என் இனிய அன்பு தரும் சுகத்தையும் மன்னிப்பையும் ஏற்றுக்கொண்டால் நான் உனக்காக ஒரு நல்ல வாழ்க்கையை வைத்திருக்கிறேன். வாக்குறுதிகள் ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டன. அவற்றை நீ உன் இதயத்தில் சுமக்கிறாய். ஆகவே நீ விசுவாசிக்க தீர்மானித்தால் உன் முழு மனதோடும் ஆத்துமாவோடும் அதைச் செய். என் அன்பை பற்றி பேசிக்கொண்டு, ஆனால் அதை உண்மையில் நம்பாதவர்களைப் போல நீ இருக்காதே. அவர்கள் மற்றவர்களின் தீர்ப்புகளில் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். தங்கள் மேல் சுமத்தப்பட்ட தண்டனைகளுக்கும் நிந்தைகளுக்கும் அடிபணிகிறார்கள். பலர் தங்கள் சுயநலமான எண்ணங்களை உன்மேல் திணிக்க விரும்புகிறார்கள். அவர்கள் உன்னை நேசிப்பதாகச் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் உன்னிடமிருந்து பறித்துக் கொள்ளவே பார்க்கிறார்கள். தாங்களே கடைபிடிக்காத சாத்தியமில்லாத சட்டங்களை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். அவர்கள் நீதியையும் போலி பரிசுத்தத்தையும் போர்த்திக் கொண்டு நீ என்ன செய்தாலும் உன்னை விட தங்களை உயர்ந்தவர்களாகவே கருதுகிறார்கள். அவர்கள் பார்வையில் நீ எப்போதுமே குற்றவாளியாகவும் தவறு செய்பவனாகவுமே இருக்கிறாய். நான் உன்னை முழுமையான சுதந்திரத்திற்கு அழைக்கிறேன். இன்று இரவு நீ சமாதானத்தோடு உறங்குவாய். என் பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு பேசுவார். உன் ஆத்துமாவையும் மனதையும் நான் குணமாக்குவேன். உன்னை கட்டி போட்டிருக்கும் எல்லா சங்கிலிகளையும் நான் உடைப்பேன். காலையில் நீ விழிக்கும்போது என்றென்றும் விடுதலையாக்கப்பட்டிருப்பாய். உன் மகிழ்ச்சி இனி மனிதர்களின் கருத்துக்களை சார்ந்திருக்காது. இறுதியில் நீ யாராக இருக்கிறாயோ அதுவாகவே மாறுவாய். என் ஞானமும் புத்தியும் உள்ள பிள்ளை, சாந்தமும் உறுதியும் தைரியமும் கொண்ட ஆத்துமா நீ. உயிரோட்டமுள்ள, வல்லமையான மற்றும் அசைக்க முடியாத விசுவாசத்தால் நீ நிரப்பப்படுவாய். மனிதர்கள் உன்னை வேதனைப்படுத்தி உன் உணர்வுகளை காயப்படுத்தும் போது உன்னைச் சுற்றியுள்ளதெல்லாம் இருண்டு போனது போலவும் தொடர்ந்து செல்ல எந்த காரணமும் இல்லை என்றும் தோன்றும் அந்த இருண்ட நேரங்களில் என்மேல் சாய்ந்து கொள். நீ என்னுடையவன். நீ பெரிய காரியங்களை வாஞ்சிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நிந்தையை மட்டுமே தாங்கிக் கொண்டு அந்த வீட்டுக் கூரைக்கு கீழே ஒரு மூலையில் அழுது கொண்டே வாழ நீ முடங்கிப் போகக்கூடாது. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உனக்கு உதவுவேன். உன்னை மன்னிப்பேன். உன்னை திரும்ப நிலைநிறுத்துவேன்.
சிறந்த வரங்களும் திறமைகளும் சமாதானமும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் உள்ள ஒரு மேலான எதிர்காலத்தை நான் உனக்கு வாக்களிக்கிறேன். உனக்கான சரியான இடத்தை பிடித்துக்கொள். கௌரவத்தோடு தலை நிமிர்ந்து நில். நீ பாதுகாக்கப்பட்ட ஒரு இளவரசன் அல்லது இளவரசி. உன் வல்லமையுள்ள பரலோக தந்தையால் நித்தியமாக பாதுகாக்கப்படுபவன். உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து பேசு. என் பிள்ளையே, என்னிடம் சொல். பிரியமான தகப்பனே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன்.